திடுக்கிடும் தகவல்! போதைப்பொருள் கடத்தலில் சிக்கிய நிரபராதிகள், உண்மையான குற்றவாளிகள் யார்? நம்ம ஊர்ல நடக்கும் இந்த அதிர்ச்சி சம்பவத்தை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? சமீபத்தில் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா கைது செய்யப்பட்டனர். ஆனால் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இவர்களை நிரபராதிகள் என்று கூறி, உண்மையான குற்றவாளிகள் இன்னும் சுதந்திரமாக நடமாடுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். அதானி துறைமுகத்தில் பிடிபட்ட கோடிக்கணக்கான போதைப் பொருட்கள் பற்றி கேள்வி எழுப்பி, இந்தியா முழுவதும் போதைப் பொருள் கலாச்சாரம் பரவி வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். போதைப் பொருள் விற்பவர்களை விட்டுவிட்டு வாங்குபவர்களை மட்டும் கைது செய்வது வீரப்பன் விஷயத்தில் சந்தனக்கட்டைகளை வாங்கியவர்களை விட்டுவிட்டு வீரப்பனை மட்டும் துரத்தியது போல உள்ளது என்று சீமான் விமர்சித்தார். மேலும் ஏடிஎம்கேவை சேர்ந்த ஒருவர்தான் ஸ்ரீகாந்துக்கு போதைப்பொருள் விற்றார்களா என்றும், டிஎம்கேவை சேர்ந்தவர்கள் இதில் சம்பந்தப்படவில்லையா என்றும் மறைமுகமாக கூறினார். வெறும் கைது நடவடிக்கைகளால் போதைப்பொருள் விற்பனையை தடுக்க முடியாது என்றும், எங்கிருந்து போதைப்பொருள் வருகிறது, யார் விற்கிறார்கள் என்பதை கண்டறிய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்த போதைப்பொருள் விவகாரம் சமூகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்படாவிட்டால் எதிர்காலத்தில் நமது இளைஞர்களின் நிலை என்னவாகும்? இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும். உங்கள் கருத்து என்ன? இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.